சந்தையில் உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் நடத்தையை பொருளியல் ரீதியாக ஆய்வு செய்தல். இந்த டாபிக் கீழே நாங்கள் பிரதானமாக மூன்று விஷயங்களை பற்றி பார்க்கணும். உற்பத்தி கோட்பாடு, செலவு கோட்பாடு, வருமான கோட்பாடு. அப்போ இந்த கோட்பாடுகளுக்குள்ள நாங்கள் டீப்பாக போகிறதுக்கு முத இப்போ ஒரு உற்பத்தி நிறுவனத்தை பற்றி தான் ஆராய்வு செய்ய போகிறோம். எனவே இது பொருளியல் வகைகளில் சிற்றின பொருளியல்னு சொல்கிற ஹெடிங் கீழ் தான் வரும். ஏன்னா உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் ஏதாவது ஒரு அலகை பற்றி நாங்கள் பொருளியல் ஆய்வு செஞ்சோம்னு சொன்னால் அது நாங்கள் சிற்றின பொருளியல்னு சொல்லுவோம். எனவே இது சிற்றின பொருளியல் கீழே வர ஒரு ஹெடிங். இதில் நாங்கள் தனித்தனியாக இந்த செலவு கோட்பாடு, வருமான கோட்பாடு, உற்பத்தி கோட்பாடு எல்லாம் பார்க்கும் போது உற்பத்தின்னா என்ன, உற்பத்தி செலவுண்டா என்ன, உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் வருமானம்னு சொன்னா என்ன, இந்த வேர்டுக்குள்ள வரைவிலக்கணங்களையும் அர்த்தங்களையும் விளங்கிக்கொள்வோம். அதுக்கு பிறகு நான் அந்த ஒவ்வொரு கோட்பாடுகளையும் பற்றி தனித்தனி வீடியோவில் நான் உங்களுக்கு செய்வேன். முதலாவது உற்பத்தி, ப்ரொடக்ஷன். உற்பத்தியும் உற்பத்தி பொருளுக்கும் வித்தியாசம் இருக்குது, ப்ரொடக்ஷனுக்கும் குட்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குது. உற்பத்தி என்று சொல்றது ஒரு செயற்பாடு. அந்த செயற்பாட்டில் நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, ஒரு நிறுவனத்துல, ஒரு உற்பத்தி நிறுவனத்துல காணப்படுற உள்ளீடுகளை பல்வேறு செயல்முறைகளுக்கு உட்படுத்தி வெளியீடுகளாக மாற்ற போறோம். அப்ப நிறுவனம் ஒன்றில் காணப்படுற உள்ளீடுகளை பல்வேறு செயல்முறைகளுக்கு உட்படுத்தி வெளியீடாக மாற்றுகின்ற அந்த செயற்பாட்டுக்கு பேர் தான் உற்பத்தி, ப்ரொடக்ஷன் சொல்றது. ஒரு நிறுவனத்தில் காணப்படுற உள்ளீடுகள் நான்கு இது உற்பத்தி காரணிகள். உற்பத்தி காரணி நாலும் என்னென்ன? நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி, அண்மை. இந்த நான்கு உற்பத்தி காரணிகளை பயன்படுத்தி அதை பல்வேறு செயல்முறைகளுக்கு உட்படுத்தி அவங்க வெளியீடுகளை பெற்றுக்கொள்வாங்க. அந்த வெளியீடுகள் வந்து பொருளியல்ல வந்து ரெண்டு வெளியீடுகள் காணப்படுது. ஒன்று பொருள், இன்னொன்று சேவை. பொருளுக்கும் சேவைக்கும் சேர்த்து நாங்கள் பொதுவாக கொடுக்குற பேர் வந்து பண்டங்கள். இந்த பண்டங்களை வெளியீடுகளாக பெற்றுக்கொள்வாங்க. பொருளியல்ற அந்த ஸ்கோப்புக்கு வெளியே நாங்கள் பொருட்கள், சேவைகள், எண்ணம், ஆள், இடம்னு சொல்லி நிறைய வெளியீடுகள் காணப்படுது. இருந்தாலும் நாங்கள் பொருளியல்ல இந்த பொருட்களையும் சேவைகளையும் மட்டும் தான் நாங்கள் வெளியீடாக கருதுகின்றது. அப்போ ஸ்டார்ட்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன். நிறுவனம் ஒன்றில், ஒரு உற்பத்தி நிறுவனத்தில் காணப்படுற நிலம், உழைப்பு, மூலதன முயற்சி ஆகிய உற்பத்தி காரணிகளை பல்வேறு செயல்முறைகளுக்கு உட்படுத்தி வெளியீடாக மாற்றுகின்ற அந்த செயற்பாட்டுக்கு பேர் தான் உற்பத்தி. இந்த வெளியீடுகளுக்கு தானே பொருட்களும் சேவைகளும், அதை நாங்கள் சொல்ல ப்ராடக்ட், உற்பத்தி பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரி, அதுதான் உற்பத்தி. ரெண்டாவது நான் வரேன் உற்பத்தி செலவு. உற்பத்தி செலவுன்னா உற்பத்தி நிறுவனம் ஒன்று இந்த உள்ளீடுகளை வெளியீடுகளாக மாற்றுவதற்கு தியாகம் செய்த அனைத்து வளங்களையும் பெறுமதி. இவங்க என்ன செய்ய போறாங்க? நிலத்தை, நிலம், உழைப்பு, மூலதன முயற்சி இதெல்லாம் பயன்படுத்தி வெளியீடுகளை பெற்றுக்கொள்ள போறாங்க தானே. எனவே இந்த செயற்பாட்டுக்காக அவங்க வளங்களை தியாகம் செய்ய போறாங்க. நிலத்தை தியாகம் செய்யணும், ஊழியத்தை தியாகம் செய்யணும், மூலப்பொருட்களை தியாகம் செய்யணும், நேரத்தை தியாகம் செய்யணும், மின்சாரம், நீர், இது எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு தான் அவங்க ஒரு பொருள் அல்லது சேவையை உற்பத்தி செய்யணும். எனவே இவங்க உற்பத்தி செயற்பாட்டுக்கு பயன்படுத்தின அல்லது ஒரு உள்ளீட வெளியீடாக மாற்றுவதற்கு பயன்படுத்தின இல்லாட்டி தியாகம் செய்த அனைத்து வளங்களினதும் பெறுமதி தான் உற்பத்தி செலவு. இந்த உற்பத்தி செலவு நாம பொருளியல் செலவுன்னு சொல்லுவோம். மேலும் பொருளியல் செலவு இல்லாட்டி உற்பத்தி செயற்பாட்டிற்கான அமைச்செலவு. இந்த உற்பத்தி செயற்பாட்டிற்கான அமைச்செலவாகவும் நாங்கள் அதை சொல்லிடணும். அதுதான் உற்பத்தி செலவு. இந்த உற்பத்தி செலவுக்குள்ள பல்வேறு பேர்கள் இருக்குது. உற்பத்தி செலவு, பொருளியல் செலவு, உற்பத்தி செயற்பாட்டிற்கான அமைச்செலவு. அப்ப இன்னொரு கேள்வி சொல்றேன். உற்பத்தி செலவுன்னு சொல்றது நிறுவனம் ஒன்று உள்ளீடுகளை வெளியீடுகளாக மாற்றுவதற்காக தியாகம் செய்த அனைத்து வளங்களையும் பெறுமதி தான் உற்பத்தி செலவு. பொருளியல் இந்த செலவை நாங்கள் ரெண்டாக பிரிக்கிறோம். கணக்கீட்டுல மற்ற மற்ற பாடங்கள்ல ஒவ்வொரு அடிப்படையில பிரிக்கிறோம். நாங்கள் பொருளியல்ல வந்து உற்பத்தி செலவை ரெண்டா பிரிக்கிறோம். முதலாவது என்னது? பணச்செலவு. ரெண்டாவது வளங்களுக்கான அமைச்செலவு. இந்த இடத்துல நான் சொன்னது உற்பத்தி செயற்பாட்டிற்கான அமைச்செலவு, அது மொத்த செலவு. அந்த உற்பத்தி செயற்பாட்டிற்கான அமைச்செலவு ரெண்டா பிரிக்கையிலும் ஒன்று பணச்செலவு, இன்னொன்று வளங்களுக்கான அமைச்செலவு. பணச்செலவுன்னு சொல்றது இது கணக்கீட்டு செலவுன்னு சொல்லிலும் பண ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட செலவு. உதாரணத்துக்கு உள்ளிட்ட வெளியீடுகளை மாற்றுறதுக்காக நீங்க மூலப்பொருட்களை கொள்வனவு செஞ்சீங்க, அப்ப சல்லி கொடுப்பீங்க. ஊழி உழைப்பை பெற்றுக்கொண்டீங்க, அதுக்குள்ள சம்பளத்தை கொடுப்பீங்க. மின்சாரத்தை பெற்றுக்கொண்டீங்க, மின்சார கட்டணம் செலுத்துவீங்க. தொலைபேசி பாவிச்சிருப்பீங்க, தொலைபேசி கட்டணம் செலுத்துவீங்க. ஒரு கட்டடத்தை பாவிச்சதுக்காக வேண்டி வாடகையை செலுத்துவீங்க, விளம்பரம் செய்வீங்க. அப்ப இப்படி பண ரீதியாக ஏற்பட்ட எல்லா செலவுகளுமே நாங்க பணச்செலவு, இல்லாட்டி கணக்கீட்டு செலவு, இல்லாட்டி வெளிப்படையான செலவு. இந்த செலவு வாரது எங்களுக்கு விளங்கும். இதைத்தான் நாங்க பணச்செலவுன்னு சொல்றது. ஆனா வளங்களுக்கான அமைச்செலவுன்றது அது இல்லை, உங்களுக்கு பண ரீதியாக ஏற்படாது. இது பொருளியல்ல மட்டுமே காணப்படுற ஒரு செலவு தான் இந்த அமைச்செலவு, இல்லாட்டி சந்தர்ப்ப செலவு, ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு நாங்க சொல்றது. இதுக்கு நாங்க உள்ளார்ந்த செலவுன்னு சொல்லுவோம் மேலும். சரியா? அப்ப அமைச்செலவுன்னு சொல்றது இந்த உற்பத்தி செயற்பாட்டுக்கு பயன்படுத்துற உற்பத்தி காரணிகளுக்கு தானே நிலம், உழைப்பு, மூலதனம், முயற்சி. இந்த உற்பத்தி காரணிகளுக்கு ஏற்படும் அமைச்செலவு தான் நாங்க வளங்களுக்கான அமைச்செலவுன்னு கருதுறோம். அப்ப நீங்க கணக்கீட்டுல வந்து செலவுகள்னு சொல்லி அதை எடுக்க கிட்ட நாங்க பணச்செலவு மட்டும் தான் கருதுறது. ஆனா பொருளியல் அப்படி இல்லை, பணச்செலவையும் எடுக்கணும், அமைச்செலவையும் எடுக்கணும். அமைச்செலவு உண்மையாவே சல்லியா நாங்க கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு ஒரு செலவு வராது. ஆனா இதை இந்த செயற்பாட்டை செஞ்சு இல்லை, இந்த உற்பத்தி செயற்பாட்டை செஞ்சதால நாங்க இதெல்லாம் இழந்துட்டோம். அதுதான் நாங்கள் அமைச்செலவுன்னு சொல்றோம். அமைச்செலவுன்னு என்னன்னா முதலாவது யூனிட்ல முதலாவது பொருளியல்ல அறிமுகத்துல நான் விளங்கப்படுத்திக்கிறேன், அதையும் கொஞ்சம் பாருங்க. அப்ப உற்பத்தி செலவு ரெண்டு வகைப்படும், ஒன்று பணச்செலவு, இன்னொன்று வளங்களுக்கான அமைச்செலவு. பணச்செலவுன்னு சொல்றது உற்பத்தி செயற்பாட்டை மேற்கொள்றதுக்கு பண ரீதியாக நிறுவனத்துக்கு வெளியிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட எல்லா வளங்களுக்கும் ஏற்பட்ட செலவு. இது எல்லாத்தையும் நாங்கள் நிறுவனத்துக்கு வெளியிலிருந்து கொள்வனவு செய்வோம், அது எல்லாத்துக்கும் பண ரீதியாக செலவு வரும். அது நாங்கள் பணச்செலவுன்னு சொல்றோம். வளங்களுக்கான அமைச்செலவுன்னு சொல்றது உற்பத்தி செயற்பாட்டுக்கு நாங்கள் நிலம், உழைப்பு, மூலதன முயற்சிகளை பயன்படுத்திக்கிறோம். இந்த உற்பத்தி காரணிகளை பயன்படுத்துறதுக்காக ஏற்பட்ட அமைச்செலவு தான் நாங்கள் வளங்களுக்கான அமைச்செலவுன்றோம். இது நான்கு. ஒன்று பொருளாதார தேய்வு, இழக்கப்பட்ட சம்பளம், இழக்கப்பட்ட வட்டி, சாதாரண இலாபம். நான் பிரீஃபா உங்களுக்கு சொல்றேன். பொருளாதார தேய்வுனா நீங்க உற்பத்தி செயற்பாட்டுக்கு நிலம், அதே மாதிரி கட்டிடங்கள், அதே மாதிரி இயந்திரங்கள், தொலைபேசி, கருவிகள், உபகரணங்கள், கட்டிடம் எல்லாத்தையுமே பயன்படுத்திப்பீங்க. இப்படி இதை உற்பத்திக்கு பயன்படுத்துறதால அதுல சந்தை விலை உங்களுக்கு குறைவடைஞ்சிக்கும். அதை நீங்க இங்க செலவா எடுத்திக்க மாட்டீங்க. ஆனா அதுவும் ஒரு செலவு. அது நாங்க கணக்கீட்டுல சொல்லுவோம் தேய்வு, தேய்வுன்னு சொல்லி, அதாவது பெருமான தேய்வுன்னு சொல்லி சொல்லுவோம். உதாரணத்துக்கு நான் ஒரு வாகனம் வாங்கிட்டு வரேன், வாகனம் பத்து லட்சம் ரூபாய் இருக்குது. நான் ஒரு மாதம் இந்த உற்பத்தி செயற்பாட்டுக்கு பயன்படுத்துறேன். இப்ப கொண்டு போய் இதுல சந்தை பெறுமதியை பார்த்தா பத்து லட்சத்துக்கு இருக்குமான்னு கேட்டா அது இருக்காது. பத்து லட்சத்தை விட குறைவான ஒரு பெறுமதிக்கு அது சென்றிருக்கும். எனவே அதுல சந்தை விலையில வந்த குறைவை நாங்க பண ரீதியாக செலவை ஏற்படல, எனவே அதை நாங்கள் செலவாக கருதக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அது பண ரீதியா அதுல சந்தை பெறுமதி குறைஞ்சிக்குது, அது கையிலேருந்து செலவு போகல, இருந்தாலும் நம்ம உற்பத்தி செயற்பாட்டுக்கு அந்த சொத்தை பயன்படுத்தினதால அதுல சந்தை பெறுமதி குறைஞ்சிருச்சு. எனவே அந்த சந்தை விலையில ஏற்பட்ட வீழ்ச்சியை நாங்க பொருளாதார தேய்வுன்னு சொல்றோம். அப்ப மெய் சொத்துக்களை பௌதிக சொத்துக்களை உற்பத்திக்கு பயன்படுத்தும் போது அதன் சந்தை பெறுமதியில் ஏற்படும் வீழ்ச்சி பொருளாதார தேய்வு இல்லாட்டி பெருமான தேய்வு நாங்க சொல்லுவோம். அது முதலாவது வகை. ரெண்டாவது சொல்றது இழக்கப்பட்ட சம்பளம். இழக்கப்பட்ட சம்பளம்னா இந்த உற்பத்தியை செய்யற முயற்சியாளர் இருக்கிறது, இந்த உற்பத்தி செயற்பாட்டுக்கு ஒரு முயற்சியாளர் இருப்பார். அவர் உரிமையாளராகவோ பங்காளராகவோ பங்குதாரராகவோ யாராவோ இருக்கணும். அந்த உரிமையாளர் வந்து இந்த முயற்சியை செய்யாம ஒரு உற்பத்தி ஆடை தொழிற்சாலை ஒன்று செய்யணும், ஆடை தொழிற்சாலை செய்யாம அவர் வேற எங்காவது இடத்துல போயிட்டு வேலை செஞ்சுக்கணும். அதை இழந்துட்டு தானே அவர் இங்க வந்து இந்த உற்பத்தி செய்யறாரு. எனவே அந்த முயற்சியாளர் இந்த முயற்சியை செய்யாம வேற ஏதாவது ஒரு நிறுவனத்துல அவர் ஊழியராக கடமையாற்றிருந்தா அவருக்கு ஒரு சம்பளம் கிடைச்சிக்கும். அந்த சம்பளத்தை அவர் இழந்துட்டு தான் இங்க வந்து அவர் வேலை செய்யறாரு. உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூல் டீச்சர் இருக்கிறார். இவங்க என்ன செய்யறாங்க, ஸ்கூல் ஜாப்பை விட்டுட்டு பிரைவேட்டா கிளாஸ் செய்ய போறாரு. அப்ப கிளாஸ் செய்யறதுக்கு ஏற்பட்ட செலவுகள் வேற இருக்குது. அதே நேரம் அவர் ஸ்கூல்ல படிப்பிச்சிருந்தா அதுக்கு ஒரு சம்பளம் கிடைச்சிக்குமே, அதை இழக்கிறாரு தானே. எனவே அதைத்தான் நாங்கள் இழக்கப்பட்ட சம்பளம்னு சொல்றோம். அப்ப முயற்சியாளர் ஒருவர் குறிப்பிட்ட ஒரு முயற்சியில ஈடுபடாம வேறொரு முயற்சி அண்மையில வேறொரு நிறுவனத்துல அவர் வேலை செஞ்சிருந்தா அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய சம்பளம் தான் இழக்கப்பட்ட சம்பளம். எனவே இந்த இந்த உற்பத்தியை செஞ்சதால அவருக்கு அந்த சம்பளம் இழந்துரும். அதுவும் ஒரு அமைச்செலவா கருதுவோம். மூணாவது இழக்கப்பட்ட வட்டி. இழக்கப்பட்ட வட்டின்னு சொல்றது ஒரு உற்பத்தி செய்யறதுக்கு நீங்க பணம் போடணும் என்ன, ஒரு பத்து லட்சம், ரெண்டு லட்சம், ஐம்பது லட்சம் இல்லாட்டி மில்லியன் கணக்குல நீங்க முதலீடு செஞ்சு தான் ஒரு நிறுவனத்தை ஒரு உற்பத்தி செயற்பாட்டை செய்யணும். அப்ப அந்த பணத்தை நீங்க இதுல முயற்சியாண்மையில ஈடுபடுத்தாம இதுல முதலீடு செய்யாம நீங்க வங்கியில என்ன செஞ்சுக்கலும், வைப்பு செஞ்சு வட்டி உழைச்சிக்கலும், இல்லாட்டி யாருக்காவது கொடுத்து அதுக்கு கடனாக கொடுத்து அதுல என்ன ஒரு வட்டி வருமானம் கிடைச்சிக்கும். இப்ப அது கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. ஏன்னா நீங்க வங்கியிலே வைப்பு செய்யல, அதால அந்த வட்டியும் கிடைக்காது. யாருக்கு சார் கடன் கொடுத்து அதுல இருந்தும் வட்டி கிடைக்கல, அதெல்லாம் இழந்துட்டு தான் இந்த பிசினஸ்ல கொண்டு நீங்க அதை முதலீடு செஞ்சுக்கிறீங்க. எனவே இந்த ஒரு குறிப்பிட்ட அளவான பணத்தை நிதியை முயற்சியாண்மையில ஈடுபடுத்தாம இந்த தொழில் முயற்சியில ஈடுபடுத்தாம கடனாக வழங்கி அல்லது வங்கியில வைப்பு செய்து உழைத்திருக்கக்கூடிய வட்டி தான் இழக்கப்பட்ட வட்டி. இப்ப இந்த பிசினஸ்ல இந்த உற்பத்தி நடவடிக்கையில அந்த சல்லியை போட்டதால உங்களுக்கு அந்த வட்டி கிடைக்காது. எனவே நாங்கள் அது இழக்கப்பட்ட வட்டின்றோம்.
நாலாவது சாதாரண இலாபம். சாதாரண இலாபம்னு சொல்றது முயற்சியாளர் வந்து இந்த பிசினஸ் செய்யாம வேற ஒரு பிசினஸ் செஞ்சா. இங்க வந்து சொல்றது வேற ஒரு இடத்துல ஊழியரா போயிட்டு வேலை செஞ்சா. ஒரு ஆடை தொழிற்சாலையை நிறுவுற ஒருத்தர் வந்து இன்னொரு ஆடை தொழிற்சாலை தையல்காரரா வேலை செஞ்சா தான் இங்க சொல்றது. ஒரு டியூஷன் கிளாஸ் செய்யறவர், டியூஷன் கிளாஸ்ல ஓனர் வந்து வேற எங்கேயாவது ஒரு டியூஷன் கிளாஸ்ல போயிட்டு படிப்பிச்சிருந்தா ஊழியரா கடமையாற்றுறது இங்க சொல்றோம். ஆனா சாதாரண லாபத்தை சொல்றது இவர் இந்த பிசினஸ் செய்யாம வேற ஒரு பிசினஸ் செஞ்சிருந்தார். உதாரணத்துக்கு ஒருத்தர் பேக்கரி கடை பேக்கரி ஒன்று வைக்கிறார். இந்த பேக்கரி வைக்காம அவர் ஆடை தொழிற்சாலை ஒன்று செஞ்சிருந்தார். இல்லாட்டி அவர் புத்தக கடை ஒன்று வச்சிருந்தார் சொந்தமாக. அப்ப அதுல இருந்து கிடைக்கக்கூடிய லாபம் இழக்கிறார் தானே. எனவே அந்த இழந்த லாபத்தை தான் நாங்க சாதாரண லாபம்னு சொல்றோம். அப்ப சாதாரண லாபம்னு சொன்னா முயற்சியாளர் ஒருவர் ஒரு முயற்சியாண்மையில் ஈடுபடாம வேறொரு முயற்சியாண்மையில் ஈடுபட்டு அவர் உழைத்திருக்கக்கூடிய குறைந்தபட்ச லாபம். அந்த லாபம் வந்து எங்களுக்கு இப்ப கிடைக்காது. ஏன்னா நாங்க இந்த பிசினஸ் செய்யறோம், அந்த பிசினஸ் எனக்கு செய்ய கிடைக்கல, எனவே அதுல இருந்து கிடைச்சிக்கக்கூடிய லாபம் எனக்கு இப்ப கிடைக்காது. எனவே அதெல்லாம் இழக்கப்பட்ட லாபம் இல்லாட்டி சாதாரண லாபம்னு சொல்றோம். அப்ப லாபம் எவ்வளவுக்கு லாபம்னு கேட்டா அந்த குறைந்தபட்ச லாபத்தை தான் நாங்க எடுக்கணும். அதுதானே உண்மை எங்களுக்கு சில இழக்கப்பட்டது. அங்க எவ்வளவு லாபம்னு எங்களுக்கு தெரியா, ஆனா கிடைத்திருக்கக்கூடிய குறைந்தபட்ச லாபத்தை நாங்க சாதாரண லாபம்னு சொல்றோம். அப்ப சாதாரண லாபம்னா முயற்சியாளர் ஒருவர் இந்த வியாபார முயற்சியில ஈடுபடாம வேறொரு வியாபார முயற்சியில ஈடுபட்டு இருந்தாருன்னா அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய குறைந்தபட்ச லாபத்தை தான் சாதாரண லாபம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த நாளும் தான் வளங்களுக்கான அமைச்செலவு. இந்த வளங்களுக்கான அமைச்செலவையும் பணச்செலவையும் கூட்ட வாரத்துக்கு பேர் தான் மொத்த செலவு. அதுக்கு பேர் தான் பொருளியல் செலவு. பொருளியல் செலவுன்னு சொல்றது இந்த எல்லா செலவையும் சேர்த்தது, அதான் உற்பத்தி செலவு. அப்ப இந்த செக்ஷன் கிளியர் ஆகணும். உற்பத்தி செலவுன்னா என்ன, அதுல வகைகள் என்னன்னா அதுக்குள்ள உதாரணங்கள். இப்ப நான் வர மொத்த வருமானம், அது ஒரு சின்ன ஹரி. மொத்த வருமானம்னு சொல்லிட்டு இப்ப வெளியீடு வந்துருச்சு. ஒரு நிறுவனத்துல உற்பத்தி செய்யப்பட்ட அனைத்து பொருட்களையும் இல்லைன்னா சேவைகளையும் விற்பனை செய்வதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் வருமானம். நான் உதாரணத்துக்கு சொல்றேன், நான் பத் ஒரு நூறு பொருட்கள் உற்பத்தி செஞ்சேன். உற்பத்தி செஞ்சு இது என்ன விற்கல, இல்லை கொஞ்சத்தை வித்து வித்திக்கிறேன், இல்லாட்டி எல்லாத்தையும் வித்துறேன், எப்படியோ எடுங்க. ஒரு பொருளுடைய விலை வந்து பத்து ரூபாய். அப்ப நூறு பொருளையும் வித்து எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த ஆயிரம் தான் நான் மொத்த வருமானம்னு சொல்றேன். அப்ப குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில நிறுவனம் ஒன்றுல உற்பத்தி செய்யப்பட்ட எல்லா பொருட்களையும் அல்லது சேவைகளையும் விற்பனை செய்வதன் மூலம் பெற்றுக்கொள்ற வருமானத்துக்கு பேர் தான் மொத்த வருமானம் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். மொத்த வருமானம் தான் அதுதான் அர்த்தம். அப்ப இப்போ ஓகே, உற்பத்தின்னா என்ன, உற்பத்தி செலவுன்னா என்ன, மொத்த வருமானம்னு சொன்னா என்ன? சரியா? அப்ப ஓகே, இதோட நான் இன்னொரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன். அது என்னன்னா பொருளியல் இலாபமும் கணக்கீட்டு லாபமும். பொருளியல் இலாபம், கணக்கீட்டு லாபம். கணக்கீட்டு லாபமும் பொருளியல் லாபம் எப்படி கணிப்பிடுறேன்னு சொன்னா, ஒரு நிறுவனத்துல மொத்த வருமானத்திலிருந்து அந்த நிறுவனத்தை பணச்செலவுகளை மட்டும் நீங்க நீக்கினீங்கன்னா உங்களுக்கு கணக்கீட்டு லாபம் கிடைக்கும். நீங்க கணக்கீட்டுல அப்படித்தான் லாபம் கணிப்பிடுவீங்க. இதை மட்டும் தான் நீங்க கணக்கீட்டுல செலவாக கருதுறது. அப்போ ஒரு நிறுவனத்துல ஒரு உற்பத்தி நிறுவனம் ஒன்றோட மொத்த வருமானத்திலிருந்து கணக்கீட்டு செலவுகள், அதாவது பணச்செலவுகளை மட்டும் நீங்க கழிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வர விட கணக்கீட்டு லாபமா இருக்கு.
அதே நீங்க மொத்த வருமானத்திலிருந்து மொத்த செலவுகள், எல்லா செலவையும், பண செலவையும் வளங்களுக்கான அமைச்செலவையும் சேர்த்து மொத்த செலவையும் கழிச்சிங்கன்னு சொன்னா அதுக்கு நாங்க பொருளியல் லாபம்னு சொல்லுவோம். அப்ப கணக்கீட்டு லாபம்னு சொல்றது வரைவிலக்கணம் சொல்றேன். உற்பத்தி நிறுவனம் ஒன்றுல குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதியில பெற்றுக்கொண்ட மொத்த வருமானத்திலிருந்து பணச்செலவுகளை மட்டும் கழிக்க வருவது கணக்கீட்டு செலவு. அதே உற்பத்தி நிறுவனம் ஒன்றின் மொத்த வருமானத்திலிருந்து மொத்த செலவுகளை கழிக்க வருவது, பணச்செலவையும் கழிக்கணும், வளங்களுக்கான அமைச்செலவையும் கழிக்க வர்றது உங்களுக்கு பொருளியல் லாபம் அப்படின்னு சொல்லுவோம். இது அப்ப இன்னொரு மெத்தட் இருக்குது, கணக்கீட்டு லாபத்திலிருந்து இந்த வளங்களுக்கான அமைச்செலவை கழிச்சாலும் உங்களுக்கு பொருளியல் லாபம் கிடைக்கும். ஏன்னா கணக்கீட்டு லாபம்னு சொல்றது நீங்க மொத்த வருமானத்திலிருந்து பணச்செலவுல கழிச்சிட்டீங்க தானே, அப்ப அதுக்கு பிறகு இந்த செலவு மட்டும் தானே இது, இந்த செலவு கணக்கீட்டு லாபத்திலிருந்து அந்த செலவையும் கழிச்சுட்டா உங்களுக்கு பொருளியல் லாபம் கிடைக்கும். அப்ப இதுதான் பிரீஃப். அப்ப இதுல என்ன படிச்சுக்கிறோம்னா உற்பத்தினா என்ன, உற்பத்தி செலவு உண்டா என்ன, மொத்த வருமானம்னா என்ன, பொருளியல் லாபம்னா என்ன, கணக்கீட்டு லாபம்னா என்னன்னு சொல்லி இதுல உள்ள நோட்ஸ் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதையும் போயிட்டு பாருங்க.